ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான வீடியோ தாங்க. என்ன அப்படின்னா, நெல்லூர் ஸ்டைலில் கார சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? 10 வரமிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி பழம், ஒரு முழு பூண்டு பல்ல அப்படியே உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. 1/4 டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. இதை வதக்கலாம் வேண்டாம், அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேங்க. இதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நான் காமிக்கிறேன். பாருங்கள், விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாய் வச்சாச்சு. தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானது கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது பொரியட்டும். இது பொரிஞ்ச பிறகு அப்படியே நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை இது கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சட்னியை வந்து நல்லா வதங்கணுங்க. இது நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மேலெல்லாம் தெறிக்கும். மூடி வச்சு அப்படியே வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிக்கணும். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா? இந்த சட்னியை வந்து சூடான இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.